தாயி காரியம் கை கூட மாட்டேங்குதாயா? நல்லபடியா காரியத்தை முடிச்சு என் பட்டியல மங்கள சத்தம் கேட்கணும். இல்ல மத்தனையும் இன்னைக்கு தெசு விட்டு தெசு மாதிரி நிக்குதாயா? வருமானமும் பத்த மாட்டேங்குது, கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. தங்கத்துக்கு நல்ல புத்தியை கொடுத்து எனக்கு பேர் வழங்கு வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
எச்சாசப்பட்டு தொச்சமும் போயிட்டு இருக்குதாயா? கொஞ்சம் உஷாரா பாத்துக்கோ, புரிஞ்சுதா?
நீதான் சாமி, நீதான் சாமி காப்பாற்றி விடணும்.
பாத்துக்கலாமாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து வர்றனாயா மீட்டு கொடுத்துட்ற, காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
சரி சரி.
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, உண்டா இல்லையா? காரியம் கை கூட மாட்டேங்குது, தவுந்து தவுந்து போயிட்டு இருக்குது. நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு எனக்கு பேர் வாங்கி வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக தொழில் முறையில் இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயி நிக்குது. இல்லத்துக்குள்ளாரே நிம்மதி இல்லை. இது சில குழப்பத்தை சொல்றேன், வெளியே சொல்ல வேண்டாம். இதையெல்லாம் மீட்டு காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நான் இருக்கிற தகுதிமான இல்லை, அதுல இது அதுல அதெல்லாம் எதுவும் இல்லை. நான் இருக்கிற உனக்கு நல்லபடியா அமைப்பு அமைச்சு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. முயற்சி உன்னோடது, முடிவு என்னுடையது. போதுமா? முறையா திசை காமிக்கிறேன், திசையில போய் காரியத்தை முடிச்சு போடலாம். போ வரம்போ. அடியா தாயே, இன்னைக்கு நோய் நொடியோட என் பட்டியல் வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா? இதை நல்லது பண்ணி கொடுக்கணும். தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு நிக்காதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? இந்த பாலத்து கருப்பல்னா இன்னைக்கு ஐயோங்கிற சத்தம் வந்து கேட்டிருக்குமாயா? மொண்டிக்கட்டை போட்டு போட்டு பாக்குறாங்க. நானும் விட கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். கலங்க வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணு கிட்ட நாட முடியாது. புரிஞ்சுதா? நல்லது பண்ணி கொடுத்துறேன், நோவை நீக்கி கொடுத்துட்றேன், தொழிலையும் பேர் வாங்கி தந்துடுறேன். போ வரம்போ.
அப்படியே நேரா போய் தள்ளி.
அடியா தாயி, தத்தளிச்சுட்டு நிக்குதே.
ஆமாப்பா.
இந்த அக்கினி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறியே.
ஆமாம்.
தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு, இல்லமும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு. இன்னைக்கு எங்கெங்கேயோ திசை மாறுதாயா. அதை திசை மாறாம திசை கொண்டு வந்து ஓட்டி என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன். உண்டா இல்லையா? மரபொருளை சொல்லி ஒன்னும் கலங்க வேண்டாம்.
ஆமாங்க.
நான் இருக்கிற தகுதிமான நெல்லு கேப்பார் பேச்சு பேசி இன்னைக்கெல்லாம் அலங்கோலமா நிக்குதாயா. அந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து நம்ம திசையில கொண்டு போட்டலாமே உன்ற மடியில போட்டுருந்தாயா. இது சத்திய வாக்கு. அது போக தொழில் முறைக்கு கூட வந்து நின்ற சிக்கல் ஒண்ணு இருக்குது, அந்த சிக்கலை முடிச்சு கொடுத்தாரு.
சரிப்பா.
போதுமா? முறை கட்டை உடைக்கிறேன்னப்பா, கட்டை உடைச்சு அதிசயத்துக்கு காமிச்சு கொள்ளவா. இந்தா போ வரப்போ.
தாயே போட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார உடச்ச பேசுறனாயா, இன்னைக்கு தொழில் முறை நில குலைஞ்சு போச்சு.
சரிங்க சாமி. ஆமாங்க சாமி.
அதே மாதிரி இன்னைக்கு வருமானம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது.
ஆமாங்க சாமி.
செஞ்ச தொழில் இன்னைக்கு படுகளம் சாஞ்சி இன்னைக்கு இன்னொரு தொழில் உட்கார்ந்துருக்குது. அந்த தொழிலை நல்லபடியா நடத்தி கொடுத்து பேர் வழங்க வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அது போக இன்னைக்கு ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா போய் இன்னைக்கு பட்டிக்குள்ளார இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டீங்க. ஆகாத பழக்கம்னா புரியுதா?
புரியுது சாமி, புரியுது சாமி.
தேவையில்லாத பழக்க தங்கம் பழகிட்டு இன்னைக்கு அதனால சில இடக்கூடு வந்து நிக்குதாயா, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை, அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
தாயி தாய் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமா நில்லு, அந்த பழக்கத்திலிருந்து அடியான மீட்டு தொழிலையும் பெருக்கி விட்ட தொழிலையும் நடத்துறேனாயா, புரிஞ்சுதா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
விட்ட தொழிலையும் நடத்தி இந்த தொழிலையும் நடத்தி 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுக்கறனாயா.
சரிங்க சாமி. சரிங்க. சரிங்க.
திருநாளுக்குள்ளார அதிசயத்தை காமிக்கிறப்போ போதுமா அடியான தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே என் தங்க.
சரிங்க.
இன்னைக்கு காரியம் மத்த நீ கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில போகுதாயா, மரபொருளா பேசிட்டு வர உண்டா இல்லையா? இதை நல்லபடியா கைப்பத்தி என் குடும்பத்தை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா, உண்டா இல்லையா தாயே? இன்னைக்கு கேப்பார் பேச்ச கேட்டு இன்னைக்கு அலங்கோலமா நிக்குது. அலங்கோலமா மரபொருளா பேசிட்டு உடச்சே பேசிடுவேன், புரிஞ்சுதா தாயே? இதை நல்லபடியா காப்பாத்தி என் குடும்பத்தை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. கவலைப்பட வேண்டாம். ஒரு பொண்ணா நாளை இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில போகுதாயா. வாழ்றதே பிடிக்காம இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி பாக்குறாங்க. இதுவும் காலை சுத்தின பாம்புதா, புரிஞ்சுதா? அல்லேல பொத்த அளவு சூடு போட்டு ஓட்டி மாலை நான் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியுமாயா. மீட்டுன்ற வட்டி வாழை வச்சு பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு தரனாயா, போதுமா? கருப்பை கூடவே வந்து நிக்கிற முடிச்சும் கொடுத்துற தொழில் முறை செல்வாக்கெல்லாம் வச்சு போ வர்ற. பெத்த கண்ணு கை கடங்க மாட்டேங்குதுடா. இன்னைக்கு அடங்காத கண்ணு இன்னைக்கு அலங்காரம் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டு நிக்குதப்பா. ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா போய் இன்னைக்கு பட்டி விண்ணம்பட்டு போச்சப்பா. இன்னைக்கு விண்ணம்பட்டு போன பட்டியை இன்னைக்கு பேர் வழங்க வைக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அவனுக்கு நேரம் வக்கரிச்சிட்டு நிக்குதாயா. அவனுக்கு ஆபத்து சூழ்ந்து நிக்குது. கணக்கூர்ல வந்து என்னை நம்பிட்ட இல்ல அப்படின்னா இன்னைக்கு ஐயோங்கிற சத்தம் வந்து கேட்டுருமாயா. அவனுக்கு நேரம் வக்கரிச்சிட்டு நிக்குது, புரிஞ்சுக்கோ, புரியுதா? சரி, கவலைப்பட வேண்டாமாயா. நான் நல்லது பண்ணி அவனையும் காப்பாத்தி உன்ற இல்லத்தையும் காப்பாத்தி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா.
சரி. சரிங்கப்பா.
உனக்கு கலங்க வேண்டாம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
போ, இந்த அம்மாவாசைக்குள்ள மீட்டு தர அம்மாவாசை வந்து நில்லு.
சரிங்கப்பா.
போ, வர்றேன் போ. Canada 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 Canada.
ஆமா இல்லைன்னு பேசணும் சாமி.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி மோனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரிக்கு அக்னியா குமுறி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்கிறியா. அங்க ஒரு காரியம் ஒண்ணு நடத்தலாம், அது பாஸ் பண்ணி தருவியா மாட்டியான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா. பட்டு பட்டுன்னு பதில் வரணும்டா, புரிஞ்சுதா புரியலையா?
சத்தமா பேசு.
அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள சில குழப்பத்துல வச்சுட்டு நிக்கிறியே.
நான் வரவெல்லாம் சொல்றது புரிஞ்சுதா? வெளியே சொல்ல வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம் தாயி. அது எந்த விதத்துல சிக்கல் இல்லாம எனக்கு கைப்பற்றி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? எவ்வளவு தூரம் சோதனை போட்டு பாக்குறாங்க பாத்தியா? இந்த சோதனைக்கு விட கொடுத்து உனக்கு வர வேண்டியதை வர வச்சு அதே எல்லையில உன்னை வாழ வச்சும் கொடுத்துறேனப்பா. போதுமா? இது சத்திய வாக்கு. இந்த பாவத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேனாயா தாயி, நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? அதை மீட்டு தந்துடுறேனாயா. எல்லளவும் அது பார்த்துக்கலாம், நானா அவங்களான்னு புரிஞ்சுதா? சேதாரம்லாம் கொண்டு சேர்த்துறேனாயா. அதே மாதிரி அங்கேயும் ஒரு நிலையா வச்சு எங்க கூட நிறுத்தணுங்கிறது எனக்கு தெரியும், மீட்டு கொடுத்துறேன். போதுமா? விட எப்படி வருதுன்னு பாரு. இந்தா புடிச்சுக்கோ. நான் சொன்ன நெசமா பையா, இந்த போக்குவரத்துல வச்சுக்கோ. இங்க வா,
தம்பி கேட்டு போ, தள்ளி நில்லு.
அது நெல்லு. கொஞ்சம் சோதனை போட்டு வந்து நின்னியே, இந்த சோதனையில பாஸ் ஆயிட்டுனா இதெல்லாம் நடக்குமா நடக்காதா எப்படியோ என்னமோ அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு வந்தியே. இப்போ என் மேல நம்பிக்கை வந்துடுதா? இந்தா புடிச்சுக்கோ, இது செல்வாக்கு வச்சுக்கோ, மேல் கைகால தேய்ச்சி தருவார். போ வரம்பா புடிச்சாருனாயா?
அப்படி நேரம்
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே தாயி.
பேசுங்க.
நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இந்த அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து என் பட்டியல் நிக்குதாயா. உன்ற இல்ல மத்தனை படுகொலை சாஞ்சு போச்சு. இன்னைக்கு சாணேறி முளைஞ்சரிக்கி கை கடிக்கிறது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு எல்லாமே கட்டத்தை கச்சேரி வீதியில போயிடுதாயா. அது போக தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குதாயா. அது போக ஏமாந்த பொழப்பும் பொழைச்சிருச்சாயா. இதுக்கெல்லாம் விட கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், கை கலங்காததையும் அடக்க வச்சு கொடுத்துறனாயா. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறனாயா. ஒரு பெண் தேவாதி ஒண்ணுன்ற சொப்பனத்துல வந்து வந்து பேசிட்டு கண்டுக்காம இருக்கிறியே. ஒரு பெண் தேவாதி ஒண்ணு தாயி உன்ற சொப்பனத்துல வந்து வந்து சின்ன பிள்ளையா வருது, கண்டுக்க மாட்டேங்கிற. நான் கூட்டிட்டு வரேனாயா உன்ற கனாவுல. புரிஞ்சுதா? ஒரு ரகசியம் சொல்லுவோம், அது பிரகாரம் நட. இந்த பாலத்துக்கு இருப்ப தாய் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா. போட்டி கொடுத்து கொண்டாடி அதை முதல் முடிச்சு தரவா. இதை பத்திரமா வச்சுக்கோ. போதுமா? போ வரம்போ.
அங்க போய் தள்ளி நின்னுக்கு சாமி.
தாயே பாலத்து கருப்பை என்னை நம்பி வந்து நின்னு விட கேட்டுட்டு நிக்கிற. இல்லையா தாயி? விட போட்டுடலாமா ஐயா? கை மாத்தி கொடுத்து பட்டிக்கும் பேர் வழங்கி காப்பாத்தி கொடுத்துறேன் ஐயா. போதுமா தாயி? நான் இருக்கிற தகுதிமான இல்லை, வெளியே சொல்ல வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். தீர்ப்பு நான் தரப்படி. போதுமா? ம்.
போம்மா, தள்ளி நின்னுக்குங்க, பதில் பேசணும். பூஜை.
தாயே அங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு காரியம் கை கூட மாட்டேங்குது, தசை விட்டு திசை மாதிரி நிக்குது. அதை கைப்பத்தி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அது போக இல்லத்துக்குள்ள தங்கமும் தடுமாறி போய் நிக்குது, பட்டியும் தடுமாறி போய் நிக்குது. இதுக்கு விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
உண்டா இல்லையா? கருக்கு விருக்குன்னு பயந்துட்டு கிடக்குறியே, இதைய மீட்டு அந்த பழக்கத்திலிருந்து மீட்டு உன்ற வட்டி வாழ வச்சு அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தர்னாயா. இது சத்திய வாக்கு. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கட்டில போட்டதை கட்டை தெளிச்சு விட்டுறேன். போதுமா?
போதும் சாமி.
போ வரம்போ. தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, பட்டி அத்தனை இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குதாயா.
பேசுப்பா.
தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு, தங்கமும் தடுமாறிட்டு நிக்குது. டக்கு டக்குன்னு பதில் வரணும்டா.
பேசுப்பா,
ஆமாங்க சாமி.
இதை மீட்டு தொழிலையும் பெருக்கி சிக்கலுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. புரிஞ்சுதா புரியலையா? தாயே ஒண்ணு கவலைப்பட வேண்டாமாயா. இன்னைக்கு கட்டுல போட்டாங்க ஐயா. கட்டுல போட்டு இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூடாம இன்னைக்கு சுமையும் சேர்ந்து நிக்குது. இதுக்கு விட கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இந்த பாலத்து கருப்பு கூட வரனாயா, அதுக்கு திசை காமிக்கிறேன், திசைகள் போ, கூடவே வந்து நின்று முடிச்சு கொடுத்துட்றேன், சிக்கலுக்கும் விட கொடுத்துட்றேன். அடியா தாயே என்ன அடியா சாணேர்னா முளைஞ்சிருக்குதே. உண்டா இல்லையா தாயி? இல்லத்துக்குள்ளார சாணம் ஏறுனா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது, நல்லா அனுபவம்னா பொல்லான்னு வருது. இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு, தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டு மொத்தத்தில் சொல்ல போனா நீங்க திங்கிறது சோறே எல்லாம் விஷத்தை முழுங்கி வேடிக்கை பார்க்குதாயா. உண்டா இல்லையா? எவ்வளவு அவமானம் நடக்குது பாத்தியா தாயி. இந்த அவமானத்துக்கு விட கொடுத்து திசையை திருப்பி விடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
திருப்பிடலாம் நம்ம திசைக்கே போட்டலாமாயா. இது சத்திய வாக்கு. அது போக இல்லத்துக்குள்ளார
சரிங்க சாமி.
கருமேகம் சூழ்ந்து நிக்குதப்பா. புரிஞ்சுதா?
சரிங்க சாமி.
அது உனக்கு என்னன்னு தெரியல, ஓட்டி விடலாமாயா. ஓட்டி உன்ற பட்டியை வாழ வச்சு பூத்து குலுங்க நந்த இன்னைக்கு முள்ளும் புதரமா நிக்கிறாயா உன்ற இல்லம். அந்த இல்லத்துல இருக்கிற முள்ளும் புதரை எடுத்து வீசி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு தரனாயா. இது சத்திய வாக்கு. உன்ற இல்ல மட்டும் கொஞ்சம் தூரம் தள்ளி போனா பெருமா கோயில் ஒண்ணு இருக்குது, உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
வீட்டுல போய் இப்ப அடையாளம் பண்ணிட்டு வந்துட்டுனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் வந்து உன்ற வீட்டுக்குள்ள பூத்துட்டு வந்ததுக்கு ஒரு அடையாளம் அங்க இருக்கும், போய் பார். புரிஞ்சுதா? கலங்க வேண்டாம். தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா. அதிசயத்தையும் காமிச்சு போடலாம், நடத்தியும் கொடுத்துட்றேன், கட்டிலையும் போட்டலாம். போதுமா?
அண்ணா வாங்க.
ஐயா பூமி விற்கோனே, ஆதாயம் வாங்கோனே, 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுக்கோனே அப்படின்னு சொல்லி என்னை வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. அதே மாதிரி முடிச்சு கொடுத்துட்றேன். நீயும் பூசைக்கு மனசார கொண்டு செஞ்சிருக்கிற, கலங்க வேண்டாம். அதே மாதிரி பூசை முடிஞ்ச கையோட உன்ற பட்டி வந்து சேருவனாயா. இது சத்திய வாக்கு. அதுக்குள்ளாரையே பூமிக்கு ஒரு உத்தரவு போடுறேன். புரிஞ்சுதா? உஷாரா பொழைச்சிக்குவியா? இந்தா வா வரம்பா, போ வரம்போ.
அக்கா தள்ளி நின்னு பதில் பேசு.
தாயே என்னதாய் காரியமே ஆக மாட்டேங்குதா?
ஆமாப்பா.
தவுந்து தவுந்து போய்கிட்டு இருக்குது. எத்தனை முயற்சி பண்ணாலும் கடக்கூர்ல கட்டத்தை சின்னி நிக்குது. இதுக்கு விடக்கூடு, சிக்கலுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். புரிஞ்சுதா புரியலையா? பயப்படாத ஐயா. இந்த அது எனக்கு மீறி போகாத தைரியமா நில்லு. புரிஞ்சுதா? தாயும் தகப்பனும் நான் வளையம் போட்டு வச்சுக்கிட்டே நின்று அம்மாவாசிக்குள்ள அதிசயத்தை காமிச்சு அமாவாசை முடிஞ்ச கையோட முடிச்சு கொடுத்தேன். போதுமா தாயே? நிம்மதி இல்லை, நிம்மதி வேறு.
பேசுமா.
சொத்தை ஆட்டை போட பாக்குறாங்க ஐயா, ஏமாந்துராத. புரிஞ்சுதா? இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு பலன் இல்லாத போயிருமாயா. புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ. என்னடா கருப்பு என்னமோ சொல்லுவா அப்படி ஏதோ சொல்லுவேன் பயந்துட்டு நிக்கிறேன். தீர்ப்பு நியாயமான பக்கம் வருவனாயா. புரிஞ்சுதா? நீ கேட்கறது நியாயமான தீர்ப்பு, கலங்க வேண்டாம். அது என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரி சார்.
சிலதை களை எடுப்பேன், சிலதை நாத்து நட்டுவேன். புரியுதா புரியுதா? இந்த அப்படி போ, சொத்து கைவிட்டு போகாதாயா. சிலதை நான் மாட்ட தருவோம்.
தலை நின்று பதில் பேசுமா. ஆமா இல்லையா?
தாயே அங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறிய தாயி, உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சாயா.
பேசுமா.
பட்டு பட்டுன்னு பதில் வரணும் தாயி.
பதில் பேசுமா.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தடுமாறி போய் வந்து நிக்கிறேன்னு சொல்றேன். உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு ஒரு படம் வந்து 9 படம் தெண்டமாய் நிக்குதாயா. தங்கம் தடுமாறி நிக்குது. மரபொருளை சொல்றது புரிஞ்சுட்டியா? அந்த தடுமாற்றத்துக்கு விட கொடுத்து எம்பட்டி கொண்டு வந்து பேர் வாங்கி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்டையும் ஒரு மேஸ்காரங்கிட்டையும் போய் முறையா முறை போட்டு கூப்பிட்ட. உண்டா இல்லையா? ஒன்னும் கவலைப்பட வேண்டாமாயா. பாது கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இது சூது நடக்குதாயா. அந்த சூதை உடைச்சு உன்ற வட்டியில கொண்டு வந்து பேர் வழங்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா தாயி? அது போக நீ நினைக்காத ஒண்ணு கொண்டு பட்டியல சேர்த்துவேன்.
சரிங்க.
சேர்த்துறனாயா? மிகப்பெரிய அதிசயம் இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சொல்றனாயா. செஞ்சதுக்கு அப்புறம் வந்து நீயே அதிசயம்னு சொல்லுவ. போ, நல்லதை நடத்துறேன்னு சொல்றேன்.
சரிங்க.
போ பரம்.
தலை நின்று சாமி.
பாடம் கப்பிக்கோனு, படிப்பினை கப்பிக்கோனு, பட்டியல பேர் வழங்க வைக்கோனு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? மங்கிலியம் இன்னைக்கு திசை விட்டு திசை மாதிரி போகுதப்பா. புரிஞ்சுதா புரியலையா தாயி? உனக்கு வர வேண்டியது இன்னைக்கு எங்கெங்கேயோ போகுதாயா. அதே மாதிரி உனக்கு நிம்மதி இல்லாம இன்னொரு உடச்சு பேசாத, மறைச்சே பேசி, மறைச்சே பேசிட்டா, உடச்சே பேசிட்டா தாயி.
உடச்சே உடச்சே பேசுங்க சாமி.
இன்னைக்கு மங்கிலிக்காரனும் நீயும் நல்லபடியா பொழப்புத்தனை நடத்திட்டு தான் வந்துட்டு இருந்தீங்க. புரிஞ்சுதா புரியலையா? நல்லபடியா நடத்திட்டு இருந்ததுல ஒண்ணு தேவையில்லாத வந்து உள்ள புகுந்து இன்னைக்கு கூடா நட்பு கேடா முடியுதாயா உன்ற மங்கிலிக்காரனுக்கு. அதனால நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு நிம்மதி இல்லாத வருமானமும் வந்து சேர மாட்டேங்குது. திசை விட்டு திசை போகுது. அந்த பொண்ணா இன்னைக்கு சவா போட்டுட்டு புரிஞ்சுதா? பாத்திரம்லாம் நீயா நானா அப்படிங்கிற அளவுக்கு வந்துடுதாயா. அல்லேல ஒத்த அலசூடு போட்டுடலாங்க. புரிஞ்சுதா தாயி? கருப்ப தெராசு நாய தெராசு சொரியா நிக்கணும். புரிஞ்சுதா? உன்னை கெடுக்கிற விட்டுருனா அதெல்லாம் கலங்க வேண்டாமாயா. தங்கத்தினுடைய வகுத்துல மருந்து இருக்கு, அதெல்லாம் சொன்னா அவன் நம்ப மாட்டான். நீ அதுக்காக கூட காசு பணத்தை தொலைக்கவும் வேண்டாமாயா. அதே தன்னை போல வெளியே வந்து விழுகு. புரியுதா? அதுக்கப்புறம் கிண கண்ட மாதிரி உன்ற காலில் வந்து விழுந்துருவானாயா. ஒண்ணு சேர்த்துறதுக்கு அப்புறம் கொண்டு இந்த பட்டியல் நிறுத்து. போதுமா? போ, பயப்படாத போய் உன்ற பொழப்ப பாரு, மத்ததை நான் பாரு
உடம்பு தொந்தரவாகவும் இருக்கு.
படித்தரேன்.
அப்படியே போய்ங்க சார்.
அதையும் உடைச்சு போடுவேன், அதையும் உடைச்சிருவேன். வேண்டாம், நான் பண்ணித்தரேன். தாயே என்னதாயே ஏமாந்த போல பொழைக்கிற? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு எல்லாம் ஏமாந்து கைவிட்டு நிக்குதாயா. வருமானம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குதாயா. இல்லத்துக்குள்ள சாணேறி முளைஞ்சிருக்குதாயா. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு படுகொலை ஜாஜி வாழ்வா சாவான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா நடக்குது பாத்தியா?
ஆமாங்க.
அத்தனைக்கு விட கொடுத்து இந்த பாலத்துக்கு நான் இருக்கிற தகுதி மனைவி இன்னை மீட்டு தர வேண்டியது உன்ற பட்டியை தங்க வளத்தை அளந்து கொடுத்துறதாயா.
சரி சாமி.
இது சத்திய வாக்கு.
சரி சாமி. சரி சாமி.
சிலதெல்லாம் ஏன் இங்கெல்லாம் வெளியே சொல்லிட்டு அதெல்லாம் வேண்டாம், என்னை நம்பி வா.
சரி சாமி.
போற போக்குலயே கூட வருவனாயா. நீ இருக்கிற எல்லை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போனா ஒரு அம்மனுடைய ஆலய பெரிய மரம்னு தெரியுதாயா.
சரி சாமி. ஆமா சாமி.
அந்த ஆயால கும்பிடுறியா?
கும்பிட்டுருக்குறேங்க.
கும்பிடாம விட்டுறாத. புரிஞ்சுதா தாயி?
சரி சாமி. சரி சாமி.
கும்பிடு, கூடவே வந்து நிக்கிற.
சரி சாமி.
அவ என் கூட என் பிறந்தவளுக்கும் நானும் 3 நாளுக்குள்ள உன்னை சொப்பனத்துக்கு வருவோம்.
சரி சாமி. சரி சாமி.
புரியுதா?
சரி சாமி.
சொப்பனத்துல வந்து ஒரு குறிப்பு சொல்லுவேன். அது பிரகாரம் போதாய் நீ இட்ட கண்ணீருக்குமே தொழுத கைக்கும் விட தரணும்.
சரிங்க.
போதுமா?
சரி சாமி.
தகுதிப்பா இங்க வா. சத்தியவாக்கு நான் இருக்கிறேன். அடியா
ஐயா.
நிலையில குழஞ்சு வந்து நிக்கிறியே, உண்டா இல்லையா?
ஆமாங்க ஐயா. உண்டுங்க ஐயா.
நான் எப்படி இந்த கத்தி மோனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா. இன்னைக்கு இல்ல மத்தனி கட்ட தெரிச்சு கச்சேரி வீதியில போயிடுது.
ஆமாங்க ஐயா.
இன்னைக்கு வருமானம் மத்தனி தத்தளிச்சு போச்சு, இல்லமும் தத்தளிச்சு போச்சு.
போயிடுச்சுங்க ஐயா.
வெளியே சொல்ல வேண்டாம், உனக்கு எனக்கு தெரியுமா பேசிட்டு வர்றேன்.
ஆமாம்
இதை நல்லபடியா மீட்டு என் பட்டி பூத்து குழுக்கு நந்தவனமா மாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்க ஐயா.
கைப்பற்றி போடலாமா? மீட்டு தந்துறனப்பா.
சரிங்க ஐயா.
இது சத்திய வாக்கு.
சரி சரி.
அந்த அவமானத்துக்கும் பட்ட கவலைக்கும் விட நான் தரனாயா. இது சத்திய வாக்கு.
சரிங்க ஐயா.
ஓ சொப்பனத்துல வந்து சொல்றேன். போதுமா? ஓ மீட்டு தந்துறேன்.
அப்படியே போங்க. தலை நின்னுங்க சாமி, போங்க.
அடியா தாயி, உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவு உண்டா இல்லையா தாயி?
ஆமாம் சார்.
உடச்சு பேசுறதா மறைச்சு பேசுட்டா?
உடச்சே பேசுங்க.
தாயி அடியானுக்கு கொஞ்சம் உடம்பு தொந்தரவு உண்டா இல்லையா தாயி? நீயும் 1000 பக்கம் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மற்ற தேவாதையும் கையேந்தியாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, உண்டா இல்லையா தாயி? மருத்துவத்துல வந்து சிறுநீரகம் பழுது, புரிஞ்சுதா? அந்த சிறுநீரகத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்கப்பா. இது என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு தெரியாம அதுக்குண்டான வசதியும் வேணும் இல்லையா? எங்க போறது என்ற அடியானுடைய மங்களிக்காரனுடைய உயிரை காப்பாத்தி கொடு அப்படின்னு என் பட்டியல வந்து நிக்கிறேன். ஏன்னா இது நடத்த முடியுமா என்னால?
அப்பா உங்களால முடியாது ஒண்ணுமே இல்லை.
என்னை மலையாட்ட நம்பி நின்னுட்டு அப்படின்ட்டா தாயி ரெண்டு சிறுநீரகத்துல தாயி ஒரு சிறுநீரகத்துல கல்லு நொறுங்கி கிடக்குது, அதனால அதனுடைய தன்மை இழந்து போச்சு அப்படின்னு சொல்லி மருத்துவத்துல சொல்றாங்க ஐயா. அந்த அது அவங்க சொல்றதெல்லாம் நெசந்தான், பொய்யெல்லாம் கிடையாது. ஆனால் அதை இயக்க வைக்கிறது எம் பொறுப்பு. போதுமா? என்னை நம்பி அதெல்லாம் கத்தியும் வைக்க வேண்டாம், கப்படாவும் வைக்க வேண்டாம். கொண்டு போய் லட்ச லட்சமா 30 லட்சம் 40 லட்சம் அதெல்லாம் ஒன்றும் தொட வேண்டாமாயா. 10 போனும் செலவு இல்லாம இந்த கருப்பை நான் இருக்கிற தாயும் தகப்பனுமா நல்லபடியா காப்பாத்தி கொடுத்துறனாயா. புரிஞ்சுதா புரியலையா? கத்தி வச்சிடாத, ஏமாந்து போயிருவேன். புரியுதா? நல்ல மருத்துவத்தை நான் பொய் சொல்லலையா? மருத்துவம் சொன்னது நெசந்தா. எனக்கும் மீறி இருக்குதா இல்லையா? மருத்துவத்துக்கும் மீறி என்னை நம்பி வந்துட்டேன் என்ற தங்கெல்லாம் குஞ்சு குழந்தையுமா வந்து நிக்குது. காப்பாத்தி தர வேண்டாமா? காப்பாத்தி கொடுத்துருவனாயா? இது சத்திய வாக்கு என்ற திருநாளுக்குள்ள நீ மறுபடியும் போய் சோதனை போட்டு பார்க்கணும். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நோவை நல்லது பண்ணி கொடுத்துறனாயா. ஆராய்ச்சி பண்ணி பாரு, அது ஒண்ணும் இல்லாத போயிரு. அது போக இல்லத்துக்குள்ள நானும் வந்து இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறேன். புடிச்சுக்கோ. இந்தாத வா, தங்கத்துக்கு கூட வந்து நிக்கிறப்பா. சத்திய வாக்கு விண்ணப்படாதாயா, காப்பாத்தி தந்துறனாயா. ஆலாமரம் தலைவர் தலை வச்சுட்டாங்க. போ. ஒரு தெய்வத்துக்கு ஒண்ணு முறை ஒண்ணு பாக்கி நிக்குதா? ஒரு பெண் தெய்வத்துக்கு முறை ஒண்ணு பாக்கி நிக்குதாயா? நீங்க கும்பிட்டதெல்லாம் உங்க முன்ன இருக்கிறாங்க அவங்க, புரிஞ்சுதா? அந்த ஒரு பாக்கி நிக்குது, அது ஆராய்ச்சி பாரு, போய் செஞ்சுட்டு வந்துரு. முடியலன்னா நான் சொல்றேன். போ.